حن قلبي للمدينة لرسول الله، فاقتفى القلب حنينا طالبا لقياه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
எத்தனை சஹாபாக்கள் இருப்பார்களோ ஒன்றாக தக்பீர் கட்டுவாங்க. இன்றைக்கி நம்ம பள்ளிவாசல்லாம் பார்த்தோன்னு சொன்னால் 10 பேர் ஒரு டைம் வருவாங்க, நான் மூணாவது ரக்காத்தில் ஒரு 20 பேர் சேருவாங்க, கடைசியில் சலாம் கொடுக்கும்போது 40 பேர் சேர்ந்துருவாங்க. இது நம்முடைய காலம். ஆனால் நபியுடைய காலம் எப்படிப்பட்டன்னு சொன்னால், நபி சஃபில் நின்று இமாமத் செய்கிறார்கள். திரும்பி பார்த்தேன்னு சொன்னால் ஒரு கால் 1 லட்சம் சஹாபாக்கள் நிற்கிறாங்கன்னா 1 லட்சம் சஹாபாக்கள் அப்படி நிற்பார்கள். ஒருத்தர் 5வது ரக்காத்தில், ஒருத்தர் 3வது ரக்காத்தில், ஒருத்தர் 2வது ரக்காத்தில், இப்படியெல்லாம் சஹாபாக்களுக்கு ஏற்பட்டதே கிடையாது. அதனால்தான் பெருமானார் சொன்னார்கள், மன் சல்லா லில்லாஹி அர்பஈன யௌமன், யார் ஒருவர் என் உம்மத்தில் 40 நாட்கள் 40 நாள் தொழுகையை அல்லாஹுக்காக வேண்டி தொழுவாரோ, லம் யுத்ரிக் லம் தஃபூதுஹு அத்தக்பீரத்தில் ஊலா, அவருக்கு இமாமுடைய முதல் தக்பீர் மிஸ் ஆகிருக்கக்கூடாது. இமாம் தக்பீர் கட்டும் போது அவரும் கூட சேர்ந்து தக்பீர் கட்டிட்டார். 40 நாள் இதை தொடர்ந்து செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குதிபத் லஹு பராஅத்தான், அல்லாஹு தாலா என் உம்மத்திற்கு 2 விதமான விடுதலைகளை தருகின்றான், 2 விதமான கிஃப்ட் விடுதலை அவருக்கு கிடைத்து விட்டது என்றார்கள் பெருமானார். உலகத்தில் ரொம்ப பெரிய ஆபத்து பராஅத்து மின நிஃபாக், நயவஞ்சகத்திலிருந்து விடுதலை. பார்த்தீங்களா, இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா கூட சூரத்துல் மாயிதால நயவஞ்சகருக்கு சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், நாளை மறுமையில் கடுமையாக வேதனை செய்யப்படுகின்றவர்கள் நரகத்தில் நயவஞ்சகர்கள் என்று இன்று ஓதப்பட்ட சூரா. இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், கடைசி நரகத்தின் தட்டில் நயவஞ்சகர்கள் தான் இருப்பார்கள் என்று சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனம் உமர் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் நயவஞ்சகத்திலிருந்து பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நயவஞ்சகத்திலிருந்து விடுதலை 40 நாள் தக்பீரை தஹரீமாவோடு தொழுகின்றவர்களுக்கு நபி சொல்லுகின்றார்கள் கிடைத்து விட்டது. ஒன்று, இந்த உலகத்தின் விடுதலை நயவஞ்சகத்திலிருந்து. இரண்டாவது வபராஅத்து மினன்னார், நாளை மறுமையில் நரகத்திலிருந்து விடுதலை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பள்ளிவாசலுக்கு வரணும்னு முடிவெடுத்துட்டோம். ஒரு 2வது ரக்காத்துல 3வது ரக்காத்துல வந்து சேருவதை விட முதல் ரக்காத்துல இன்னும் ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி என்ன, சில பேர் தொழுக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துடுறாங்க, ஆனால் இமாமோடு சேராம நின்றுட்டு இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று. மற்றவங்கெல்லாம் சஃப்ல மற்றவர்களுக்கு முன்னுரிமை தருகின்றார்கள். நாம் இமாமோடு அந்த தக்பீரோடு சேருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் எழுதுகின்றார்கள், தக்பீரை தஹ்ரீமாவோடு நீங்கள் தொழுது பாருங்கள், என்ன தெரியுமா சிறப்பு, நீங்கள் மரணிக்கின்ற பொழுது கலிமாவோடு மரணிப்பீர்கள். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய பாக்கியம். இதுவெல்லாம் நமக்கு இமாம்கள் சொல்லி தருகின்றார்கள். அதனால சில சில விஷயங்களில் நாம் பெரிய நன்மைகளை இழந்து விடுகிறோம். சஃப்புல கூட நிற்கும் பொழுது சேர்ந்து சேர்ந்து நிற்கிறது கிடையாது. பெருமானார் சொன்னார்கள், இன்னி லஅர ஷைத்தான மின் ஹிலலி புயூத் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் ஷைத்தான் உள்ளே நுழைவதை நான் பார்க்கிறேன். கொஞ்சோண்டு சஃபில் இடைவெளி வந்துச்சுன்னா ஷைத்தான் உள்ள நுழைஞ்சிடறான்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நமக்கு மத்தியில பார்த்தா ரொம்ப கேப் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைப்பதற்கு என்று தொழுக ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒருவரை நிப்பாட்டி வைத்திருப்பார்கள். அவர் சஃப்பெல்லாம் சரியாகி விட்டது என்று சொன்னால் தான் நபியே சஃப்பை தொழுக ஆரம்பிப்பார்கள். அந்த அளவுக்கு சஃப்புடைய முன்னுரிமை இருக்கிறது. பெருமானார் சொல்லுவார்கள், தஸ்வியத்து சுஃபூஃப், சஃப்புகளை சரி செய்வது மின் இத்மாமி ஸலா, தொழுகையுடைய பரிபூர்ண தன்மையே அந்த சஃப்புடைய அலங்காரத்தை வைத்து தான் இருக்கிறது என்றார்கள். நம்ம என்ன நினைச்சிட்டோம், இவ்வளோண்டு சின்ன கேப்ல என்ன ஆயிட போறோம்னு நினைக்கிறோம். நபி என்ன தெரியுமா சொன்னாங்க, லா தக்தலிஃபு ஃபதக்தலிஃப குலூபுக்கும், நீங்கள் சஃப்புல சின்ன கேப் கூட விட்டுறாதீங்க, விட்டுட்டீங்கன்னா அதனால் உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியில் பிளவு வந்துடும். ஒருத்தர் சில மஹல்லால சில பேரை பார்க்குறோம், அவர் நமக்கு பார்த்தாலே பிடிக்கவே செய்யாது, குரோதங்கள் ஏற்படும், விரோதங்கள் ஏற்படும். என்னங்க அவர் கொடுக்கல் வாங்கல ஏதாவது பண்ணிட்டாரா, ஏங்க அவரை பார்த்தா பிடிக்கல? நபி சொல்லுகின்றார்கள், நீங்கள் சஃப்புகளில் விடுகின்ற இடைவெளிகள் உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியில் இடைவெளி ஆகிவிடும் என்றார்கள் பெருமானார். அதனால முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து சேர்ந்து நிற்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பது தான் நமக்கு சூரத்துல் மாயிதா பலதரப்பட்ட சட்டங்கள் ரொம்ப சிறந்தது. நமக்கு தெரியல, இந்த தொழுகையில நம்ம ஏதோ பள்ளி வாசல்ல பாய் மேல முசல்லால தொழுகிறோம்னு நினைச்சுக்கிட்டோம். சிறப்புகள் ஒரு சஜிதாவுடைய வேல்யூ என்னன்னு தெரியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மையார் மாதவிடாய் ஆயிட்டாங்க. வீட்டில் பெண்களுக்கு சில நேரத்தில் ஏற்பட்டுரும். அப்போ ஆயிஷா அம்மையார் தொழுகாமல் தனியாக ஓரம் ஒதுங்கி விட்டார்கள். நபியை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் நீங்கள் இருக்கின்ற இடத்தில் நான் இது மாதிரி அசுத்தமாக இருக்கிறேன், உங்களுக்கு என்று ஒரு சுத்தமான இடத்தை நான் வைத்து விடுகின்றேன், அந்த இடத்து பக்கமே நான் கிராஸ் ஆக மாட்டேன். காரணம், எத்தனையோ தடவைகளில் இது போன்று ஏற்பட்டு விடுகிறது. எனவே நீங்கள் ஒரு குறிப்பிடப்பட்ட இடத்தை வைத்து இந்த இடத்தில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், அந்த இடத்துக்கே நான் வரமாட்டேன் என்று சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, யா ஆயிஷா, உனக்கு தெரியாதா, அமா அலிம்த அன்னல் மூமின தத்துஹுரு சஜதத்துஹு மௌதிஅஹா இலா சபி அர்தீன், ஒரு மூமின் ஒரே ஒரு தடவை ஒரு இடத்தில் சஜிதா செய்து விட்டால் 7 பூமிக்கு அல்லாஹ் அந்த இடத்தை சுத்தமாக்கி விடுகிறான் என்றார்கள். பார்த்தீங்களா, ஒரே ஒரு தடவை ஒரு சஜிதாவுடைய நெற்றி ஒரு இடத்தில் பட்டு விட்டால் அது 7 பூமிக்கு அல்லாஹ் அந்த இடத்தை பரிசுத்தமாக்கி விடுகிறான். யாரும் சில பேர் கடந்து வருவதின் காரணமாக அந்த இடம் அசுத்தமாக ஆக போகிறது கிடையாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்று சொன்னால் ஒரு சஜிதாவுடைய வேல்யூ எப்படிப்பட்டது என்பதை நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் சில நேரங்களில் சில விஷயங்கள்ல ஜோஷ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு வேகத்தில் ஏதாவது சொல்லிடுறோம். செய்தனா சஹாபிய ஒரு சொல் ஹவ்வாத் என்று சொல்லுகின்ற சஹாபி நபி அவர்கள் அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னார்கள், யா ஹவ்வாத் சஹி ஜிஸ்மக்க, உன் உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோன்னாங்க. உடனே அவர்கள் கேட்டார்கள், ஓ ஜிஸ்முக்க யா ரசூலுல்லாஹ், ஏன் உடம்ப நான் ஆரோக்கியமா வச்சிருக்கிறேன் சரியா ரசூலுல்லாஹ், உங்கள் உடம்பையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நபி சொன்னார்கள், யா ஹவ்வாத் ஃபீ லில்லாஹி பிமா வஅத், நீ உடல்நிலை சரியில்லாத போது என்ன எல்லாம் அல்லாஹ்விடத்தில் வாக்குறுதி கொடுத்தாயோ அதையெல்லாம் நிறைவேற்றுன்றாங்க. ரொம்ப முக்கியமான ஹதீஸை நான் சொல்லுகிறேன். இந்த ஹதீஸை இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. ஏன் சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது அல்லாஹ் கிட்ட மனசு ரீதியில ஒரு வாக்குறுதிகள் பண்ணுவாங்க. அல்லாஹ் இதுலேருந்து நீ விடுதலை பண்ணி கொடுத்தா நான் இதெல்லாம் செய்கிறேன், நான் இதெல்லாம் செய்கிறேன். ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், அல்லாஹ் நீ மட்டும் என்னை விடுதலை பண்ணிப்பார், வாழ்நாள் நான் பொய் பேச மாட்டேன், நான் தப்பு செய்ய மாட்டேன் என்றெல்லாம் அந்த நேரத்தில் தப்பிப்பதற்காக சொல்லி விடுவார்கள். சரியான பிறகு மறந்து விடுவார்கள். நபி அவர்கள் ஹவ்வாத்தை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள்? நீ உடல்நிலை சரியில்லாத போது அல்லாஹ்விடத்தில் என்னவெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாயோ அதையெல்லாம் நிறைவேற்று என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொல்றாங்க, யா ஹவ்வாத் லைஸ மின் மரீதின், எந்த ஒரு நோயாளியும் இல்லா ஜால லில்லாஹி அலா நஃப்ஸிஹி இல்லா ஆஃபாவுல்லாஹ், ஒரு கட்டத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பொழுது அதிலிருந்து தப்பிப்பதற்கு எவ்வளோ வாக்குறுதிகளை கொடுத்து விடுகின்றார். நீ அது போன்று இருந்து விடாதே. காரணம், மனிதன் அந்த நேரத்தில் தப்பிப்பதற்காக சொல்லிவிடுகின்றான், அல்லாஹ் அவனை அந்த நேரத்தில் விட்டு விட்டு பின்னால் தண்டிப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே சூரத்துல் மாயிதா பலதரப்பட்ட சட்டங்களை 120 ஆயத்துகளை கொண்ட சூரா. இந்த சூறாவுக்கு உண்டான ஒரு சிறப்பு சொன்னால் போதுமானது. இப்போ இன்னைக்கு குரானில் எவ்வளோ தர்ஜுமாக்கெல்லாம் வந்துருச்சு. நீங்கள் குரானை திறந்து அப்படியே பார்த்து ஒரு சட்டத்தின்படி உடனே அமல் செய்து விட முடியாது. ஏங்க செய்ய முடியாது? அந்த சட்டம் இருக்கிறதா போயிடுச்சான்னு தெரியாது. அந்த சட்டம் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குதான்னு தெரியல. குரான்ல எத்தனையோ வசனங்களை நாம் ஓதுகின்றோம், அதன் சட்டம் இன்று அமல் செய்யப்படாது. ஏன்? அது நபியுடைய காலத்தோடு முடிந்து விட்டது, இன்று அந்த சட்டம் கிடையாது. ஆனால் குரானில் வசனம் இருக்கிறது. ஆனால் இது மற்ற சூறாக்களுக்கு தான். சூரத்துல் மாயிதா மட்டும் சிறப்பு என்ன தெரியுமா? 120 ஆயத்துகளும் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு அதில் வருகின்ற சட்டத்தை அப்படியே போய் நீங்கள் அமல்படுத்தலாம். என்னங்க, இதுல ஆயத்து வந்துருச்சு, இந்த சட்டம் வந்துருச்சு, உடனே நடைமுறைப்படுத்தலாம். ஏன்? அதில் எந்த சட்டமும் மாற்றப்படவில்லை. ஏன்? நபியுடைய கடைசி காலத்தில் இறங்கியது. அதனால் தான் சொல்லுகின்றார்கள், 18 சட்டங்கள் சூரத்துல் மாயிதாவில் அல்லாஹ் வேறு எங்கும் சொல்லாத 18 சட்டத்தை ஒரே ஒரு சூரா சூரத்துல் மாயிதாவிலே அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அதனால் தான் பெருமானாரே சொன்னார்கள், அல்லிமு ரிஜாலக்கும் சூரத்துல் மாயிதா, ஆண்களே என் உம்மத்தாக நீங்கள் இருந்தால் சூரத்துல் மாயிதாவை கற்றுக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்களா? ஆண்களுக்கு நபி ஸ்பெஷல் ஆர்டர் போடுறாங்க, ஆண்கள் சூரத்துல் மாயிதாவை கற்றுக்கொள்ள வேண்டும். வஅல்லிமு நிசாஅக்கும் சூரத்தன் நூர், பெண்களாக இருந்தால் சூரா நூரை கற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உத்தரவு இந்த சூறாவுக்கு முக்கியமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அது போன்ற பலதரப்பட்ட சட்டங்கள். இந்த சையதுனா அஸ்மா பின்த் யஸீத் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த சூரா இறங்குகின்ற பொழுது நபி ஒட்டகத்தின் மேல் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை நான் பிடித்திருக்கிறேன். வெயிட்டு கூடிக்கொண்டே போகிறது. ஒட்டகத்துடைய வயிற்றில் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம் உடைவதற்கு நெருங்கிவிட்டது. அந்த அளவுக்கு இந்த சூறாவின் பாரம் இருந்தது என்பதை நான் கண்கொண்டு பார்த்தேன் என்று அஸ்மா பின்த் யஸீத் சொல்லுகிறார்கள். இந்த சூரா இறங்கிய பிறகு நபி சொன்னார்கள், மா வஜத்தும் ஃபீஹி மின் ஹலாலின் ஃபஹில்லு, இந்த சூறாவில் எதுவெல்லாம் ஹலாலோ அது ஹலால் தான். ஒமா வஜத்தும் ஃபீஹி மின் ஹராமின் ஃபஹர்ரிமு, இந்த சூறாவில் எதுவெல்லாம் ஹராமோ அது ஹராம் தான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருடினால் கைவெட்ட வேண்டும் இந்த சூறாவில் வருகிறது. சாராயத்தினுடைய விஷயம் அல்லாஹு தஆலா முழுமையான முறையில் ஹராமாக்கி விட்டான். சூதாட்டம் இன்னைக்கு பார்த்தா ஆன்லைன்ல ரம்மின்ற பேர்ல எவ்வளோ பேர் காசுகளை இழந்துட்டாங்க சூதாட்டம் பேர்ல. அல்லாஹ் என்னைக்கோ சூரத்துல 110வது ஆயத்துல சூரத்து மாயிதாவில் தடை செய்து விட்டான். நீங்கள் சூதாட்டம் விளையாடாதீர்கள், நீங்கள் போதையுடைய பொருட்களை தொடாதீர்கள் என்று அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவை கொண்டு செய்தனா உமர் ரலியல்லாஹு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு பெற்றார்கள். அல்லாஹும்ம பய்யின் லனா ஃபில் ஹம்ரி ஷாஃபியன். ஒரு காலம் வரை சாராயத்தை சஹாபாக்களும் குடித்தார்கள். முழுமையான சட்டம் வராததின் காரணமாக உமர் ரலியல்லாஹு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள், அல்லாஹ் சாராயம் விஷயத்தில் எங்களுக்கு தெளிவான வசனம் வர வேண்டும். அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்ஸு மின் அமலி ஷைத்தான். ஒரு காலம் வரை சாராயத்தில் நன்மையும் சிலது இருந்தது, நீங்கள் தொழுகின்ற பொழுது குடித்துவிட்டு போகாதீர்கள் என்று சொன்ன அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவில் சொல்லிவிட்டான், ஒரு போதை கூட ஒரே ஒரு சாராயத்தின் மடக்கு உள்ளே போய்விட்டால் அவனுடைய 40 நாளுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று வசனங்களும் ஹதீசுகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என் உம்மத்தில் யாராவது சாராயம் குடித்தால் நாளை மறுமையிலே தீனத்துல் ஹபால் என்று சொல்லுகின்ற நரகவாசிகளுடைய வேர்வையை அல்லாஹ் பரிசாக தருவான். ஒரே ஒரு மடக்கு சாராயம் வயிற்றுக்குள் போய்விட்டால் நரகவாசிகளுடைய உடம்பிலிருந்து வருகின்ற வழிகின்ற வேர்வைகளும் சீல்களும் சலங்களும் தான் அவனுக்கு பரிசு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அது போன்ற எவ்வளோ வசனங்கள் எல்லாம் இந்த சூறாவில் ஓது வருகிறது. குறிப்பாக இன்னைக்கு பெட் பிராணி என்று சொல்லுகின்ற வீட்டில் எல்லாரும் பிராணிகளை வளர்க்கின்ற, நாங்கள் நாய்களையும் வளர்க்கின்றார்கள். பார்த்தீங்களா? இன்று ஓதப்பட்ட சூரா மாயிதால போய் 3வது 4வது ஆயத்துல போய் பாருங்க. அல்லாஹு தாலா நாயை பற்றி சொல்லுகின்றான். நாய், எந்த நாய் வளர்க்க வேண்டும், எந்த நாயை எடுக்க வேண்டும்? பூனை விஷயத்தில் தெளிவான விஷயங்க. நபியே பூனைக்கு என்ன தெரியுமா பேர் கொடுத்துட்டாங்க? அல் ஹிர்ரத்து மினத் தவ்வாஃபீன். வீட்டை சுற்றி சுற்றி வருகின்றது தான் பூனை. அதை வீட்டில் வளர்க்கலாம், எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. வீட்டில் உள்ள ஒரு மெம்பருன்ட்டாங்க நபி. அல் ஹிர்ரத்து மின் அஹ்லில் பைத். பூனை என்னங்க, உங்களுடைய ரேஷன் கார்டில் இல்லாத ஒரு நபர், அதை வச்சுக்கலாம், அதுல தப்பு கிடையாது. ஆனால் நாயை பற்றி ஒரே ஒரு ஹதீஸை நான் நினைவுபடுத்துகிறேன். இன்று எவ்வளவு பேர் வீட்டில் நாய்களும் வளர்க்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிஃப்தனா கல்பன், யாராவது ஒருவர் நாயை வளர்த்து விட்டால், இல்லா கல்ப சைதின், ரெண்டே ரெண்டு நாய் மட்டும்தான் இஸ்திஸ்னா, வேட்டையாடுவதற்காக, அவர் விவசாயத்தை பராமரிப்பதற்காக அன்னைக்கு நாய் வைத்திருந்தார்கள். அதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் நாயை ஒருவர் வளர்த்தால் நகஸ மின் அஜ்ரிஹி, அவர் வாழ்நாளில் செய்த நன்மைகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் கீராத்தானி, உஹது மலையுடைய 2 மலை அளவுக்கு நன்மைகள் மைனஸ் ஆயிட்டே போகும். நம்ம கிட்ட எவ்வளவு நன்மை இருக்குன்னு நமக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 2 உஹது மலை அளவுக்கு நன்மைகள் மைனஸ் ஆயிட்டே போகும் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு என்று சொன்னால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாய்களை வளர்க்கக்கூடியவர்களை, அதை எடுக்கக்கூடிய அதனுடைய அசுத்தங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜாசத்தே கலீலா என்று சொல்லுகின்ற அது வாய்ப்பட்டு விட்டால் 7 தடவை கழுக வேண்டும், அதில் உன்னை மண்ணு போட்டு கழுக வேண்டும். வஅஃபிரூஹு பிஸ் அத்தாமினா பித்துராப் என்றார்கள் பெருமானார். ஒரு 7 தடவை கழுவுன பிறகு ஒரு தடவை மண்ணை போட்டும் கழுவினால்தான் அந்த இடம் சுத்தமாகும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதால போய் பாருங்க. குர்ஆனிலேயே ரொம்ப பெருமைப்படுகின்ற ஒரு வசனம் சூரத்துல் மாயிதால இருக்குதுங்க. இந்த உம்மத்துக்கு உண்டான சிறப்பு என்னங்க? சூரத்துல் மாயிதால 3வது வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். பார்த்தீங்களா? எந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லவே இல்லைங்க. இன்று உங்கள் மார்க்கத்தை நான் சம்பூர்ணப்படுத்தி விட்டேன். உமர் ரலியல்லாஹு இடத்தில் ஒரு யூதர் வந்தார். வந்து சொன்னார், உங்களுடைய குர்ஆனில் ஒரு ஆயத்து இருக்கிறது, எங்கள் சமூகத்திற்கு அது இறங்கியிருந்தால் லவ் உன்சிலத் அலைனா லத்தகதுனா தாலிக்கல் யௌம ஈதா, அந்த ஆயத்து உங்களுக்கு இறங்கிருச்சு, எங்களுக்கு மட்டும் இறங்கியிருந்தால் அந்த இறங்கிய நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்று சொல்லுகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நாங்கள் அந்த நாளை பெருநாளாக தான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். எந்த ஆயத்துங்க? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்று சொல்லுகின்ற அந்த வசனம் சூரா மாயிதாவில் 3வது வசனமாக வருகிறது. அது அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமையில் இறங்கியது, அது எங்களுக்கு பெருநாள் தான் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு. அது போன்ற சிறந்த வசனங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதால. குறிப்பா நம்ம எத்தனையோ பிராணிகளை சாப்பிட்றோம், எத்தனையோ விஷயங்கள்ல சாப்பிட்றோம். 10 பொருட்களை சாப்பிடக்கூடாது என்று சொல்லி சூரா மாயிதா நமக்கு சொல்லித் தருகிறது. சூரா மாயிதானா என்னங்க? தட்டுன்னு அர்த்தம். ஏங்க இந்த பேரு சூரா மாயிதா வந்துச்சு? முன் சென்ற சமூகத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஹவாரியன்கள் என்று சொல்லுகின்ற அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக ஒரு வானத்திலிருந்து உணவு தட்டு இறங்குச்சுங்க. 7 வகையான உணவுகள் அந்த தட்டில் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு விட்டு அவர்கள் மறுத்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களை தண்டித்தான். அந்த வசனத்தை இந்த சூறாவில் சொல்லுவதின் காரணமாக எப்படி பனி இஸ்ரவேலர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்திற்கு அல்லாஹ் வானத்திலிருந்து மண்ணு சல்வாவை தந்தானோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்திற்கு மாயிதா என்ற தட்டை தந்தான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உம்மத்திற்கு மண்ணும் கிடையாது, சல்வாவும் கிடையாது, மாயிதாவும் கிடையாது. உங்களுக்கு பரக்கத்து வேண்டுமா? நீங்கள் நபி சொன்ன ஹதீஸை நான் சொல்லுகிறேன், நமக்கு மாயிதா தேவையில்லைங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டில் சாப்பிடுகின்ற பொழுது நபியுடைய ஒரே ஒரு சுன்னத்துங்க, கீழே சுப்ரா விரிச்சு சாப்பிடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அகல மாஇதத்தன் அலா ஹவானின், யார் கீழே சுப்ரா விரிச்சு அவர் தட்டை வைத்து சாப்பிடுவாரோ, சும்மா சக்கத்த மினுஹு, சாப்பிடும்போது ஒரு கவலம் கீழே விழுந்து விட்டது, எடுத்து சாப்பிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் வீட்டை வறுமை டச் பண்ணாது. பார்த்தீங்களா? உன் வீட்டில் ஏழ்மையே வராதுன்னாங்க. நம்ம இன்னைக்கு கடையை நம்பி இருக்கின்றோம், வியாபாரத்தை நம்பி இருக்கிறோம். நபி சொன்ன சுப்ராவை நம்பி கிடையாதுங்க. கூட்டாக சாப்பிடுவது, சேர்ந்து சாப்பிடுவது, கீழே சுப்ரா விரித்து சாப்பிடுவது, அதில் கீழே விழுந்து விட்ட ஒரு பொருளை எடுத்து சாப்பிடுவது நம் வீட்டில் ஏழ்மையையும் வறுமையையும் தத்ரியத்தையும் காப்பாற்றும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் சூரா மாயிதா அதற்காகத்தாங்க இறக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா பலதரப்பட்ட விஷயங்கள், நேரமில்லை. ஆயத்துல் ஒலு என்று சொல்லுகின்ற ஒலுவுடைய முழுமையான, இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஒலு செய்யக்கூட தெரியலங்க. சூரா மாயிதால போய் பாருங்க, ஒலுவுடைய முறைகளை அல்லாஹ் சட்டங்களை தெளிவாக சொல்லி தருகிறான். ஒலு முடியலனா தயமம் செய்ய வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவர்கள் ஒலுவோடு இரவில் தூங்குங்கள். வீட்டில இருந்து வருகின்ற பொழுது ஒலு செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்கு வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒலு செய்து வீட்டிலிருந்து வருகின்றவர் அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு அடிமை உரிமையிட்ட நன்மை. இன்னைக்கு ஒரு அடிமை உரிமையிட்ட நன்மை கிடைக்குமா நமக்கு? நம்ம வீடு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, 40 எட்டுகள் வருகிறோம் என்றால் 40 அடிமை உரிமையிட்ட நன்மை நமக்கு கிடைக்கும் வீட்டில இருந்து ஒலு செய்து வந்து விட்டால். எனவே ஒலு சம்பந்தமான வசனங்களும் இருக்கிறது. அதனால நபி சொன்னார்கள், எந்த ஒரு காரியமும் இருக்கின்ற பொழுது செய்ய முடியாது, ஆனா ஒலு மட்டும் நீங்க ஒலு இருந்தாலும் திரும்ப செஞ்சு கொண்டாங்க. காரணம் நூறுன் அலா நூர், யார் ஒலு இருக்கும் போது ஒலு செய்வாரோ 10 நன்மைகள் அவருக்கு எழுதப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கெல்லாம் தெரிஞ்ச செஞ்சுதான். நான் பிலால் ரலியல்லாஹு பார்த்து நபி கேட்டார்கள், பிலாலே, சொர்க்கத்திலே உன் காலடி சப்தத்தை கேட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது பிலால் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க? யா ரசூலுல்லாஹ், நான் எப்போ பிஷா போனாலும் பாத்ரூம் போனாலும் ஒலு செய்து கொள்வேன், அதற்கு பிறகு 2 ரக்காத் தொழுவேன் என்று சொன்னார்களே, அதுதான் காலடி சப்தத்திற்கு காரணம் என்பதெல்லாம் ஹதீஸ்களிலே வருகிறது. அதனால உக்பா பின் ஆமிர் என்று சொல்லுகின்ற சஹாபிக்கு நபி சொன்னாங்க, நீ எப்போ ஒது செஞ்சாலும் ஒது செஞ்சு முடிச்சோன்னே ஒரே ஒரு தடவை, ரொம்ப இந்த ஹதீஸை நம்ம அமல் செய்யணும்னா இன்றிலிருந்து அமல் செய்ய ஆரம்பிச்சிருங்க, என்ன நன்மை கிடைக்குது பாருங்க. நபி உக்பா பின் ஆமிரை பார்த்து சொன்னாங்க, உக்பாவே ஒது செஞ்சு முடிச்சிட்டியா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னா மினத் தவ்வாபின் வ ஜஅல்னா மினல் முத்தஹிரின் வ ஜஅல்னா மின் இபாதிக சாலிஹின். இதை மட்டும் நீ ஒரு தடவை சொல்லிடுப்பா. என்ன தெரியுமா சிறப்பு? நபி சொன்னார்கள், நீ மரணிக்கின்ற பொழுது சொர்க்கத்துடைய 8 வாசல்கள் உனக்காக திறக்கப்படும், நீ எந்த வாசல்ல வேணா போய்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம சொர்க்கவாசியாவே கன்ஃபார்ம் ஆகல, சொர்க்கத்துல 8 வாசல்கள் திறக்கப்படும், நீ இதை சொல்லி மரணித்தால் என்றார்கள் என்று சொன்னால், இது போன்ற சின்ன சின்ன நன்மைகளை கொண்டு தான் நாம் சொர்க்கத்தை பெற முடியும் என்பது ஹதீஸ்கள் வருது. அதே மாதிரி தான் குர்ரம் முஹஜ்ஜலீன் என்று ஒன்று இருக்கிறது. என்னங்க, முகத்தை கழுவும் பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கழுவிக்கிறது, கையை கழுவும் பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கையை கழுவிக்கிறது, காலை கழுவும் பொழுது கடமையான அளவை விட கொஞ்சோண்டு கூட்டிக்கிறது. இதனால என்ன சிறப்புங்க! சஹாபாக்கள் ஹுதைஃபா பின் நபியை பார்த்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எவ்வளோ சமூகம் நாளைக்கு இருக்கும், உலக மக்கள் எல்லாம் நாளை இருப்பாங்க, உங்கள் உம்மத்தை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க என்று சொல்லுகின்ற பொழுது நபி சொன்னாங்க, சீமா உம்மத்தி, முன் சென்ற எல்லா உம்மத்திற்கும் ஒலு கடமையானது, ஆனால் என் உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் ஸ்பெஷலாக ஒன்றை கொடுத்திருக்கிறான், குர்ரம் முஹஜ்ஜலின். என்னங்க, அவங்க கை கழுவும் பொழுது இதோ கடமை இதுவரை தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இது வரைக்கும் கழுவிப்பாங்க. அதே மாதிரி கால் கழுவும் போது கரண்டை காலை விட எக்ஸ்ட்ராவாக கழுவிட்டாங்கன்னா அந்த இடம் மட்டும் தனியாக வெளிச்சமாக பிரகாசிக்கும், அதை வைத்து இவர் என் உம்மத் என்று நான் கண்டுபிடித்துக் கொள்வேன் என்று சொல்லுவார்கள். அதனால நீங்க வீட்டில் இது மாதிரி கம்ஃபர்டபுள்லாம் பள்ளிவாசல செய்யும்போது கிடைக்காது. நீங்க வீட்டில் செஞ்சா சட்டையை கழுவிட்டு ஒலு செய்யலாம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு எப்பொழுது ஒலு செய்தாலும் தன்னுடைய மேலங்கியை கழுவி கொள்வார்கள், எடுத்துவிட்டு தன்னுடைய உடல் முழுக்க தண்ணீரை தடவி கொள்வார்கள். கேட்டால் சொல்வார்கள், என் உம்மத்தை நாளை மறுமையில் என் நபி என்னை பார்த்து கண்டுபிடிக்கின்ற பொழுது நான் அதிகம் பிரகாசமாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்றார்கள் அபு ஹுரைரா ரலியல்லாஹு. எனவே அல்லாஹு தாலா ஒலுவுடைய சட்டம், தயம்மத்துடைய சட்டம் குளிர் பிரதேசத்தில், இப்போ இன்னைக்கே சில நேரத்தில் இங்கே குளிருது, ஆனால் இதை விடவும் கடுமையான குளிர் ஊட்டியில் இருக்கிறது, கொடைக்கானலில் இருக்கிறது, சிம்லாவில் இருக்கிறது, குளு மணாலியில் இருக்கிறது. ஒருவர் அங்கே போகிறார் வச்சுக்கோங்களேன், குளிராக இருக்கிறது, என்னங்க செய்யலாம்? தயமும் செய்து கொள்ளலாம். இன்னொரு சட்டம் அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவில் சொல்லுகிறான், மோசா என்று ஒரு சட்டம். சாக்ஸ் கிடையாதுங்க, மோசா தனி. மோசான்னு ஒன்று கடையில் விற்கிது, அதை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா காலை கழுவ தேவையே இல்லைங்க. அப்படியே நீங்கள் லைட்டாக அந்த மோசாவுக்கு மேலேயே தடவிக்கலாம். இது மார்க்கத்தில் அனுமதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோசாவின் மீது தடவி இருக்கிறார்கள். முகீரா பின் ஷோபா ரலியல்லாஹு, புகாரில ஹதீஸ் இருக்கிறது, முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்கிறது. நபி மரணிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னால் கூட மோசாவை அணிந்து மசா செய்திருக்கிறார்கள். சூரத்துல் மாயிதா இது போன்ற பலதரப்பட்ட சட்டங்களை எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனாலும் குறிப்பாக ஒலு செய்கிறவங்க தண்ணீரை வீண் பண்ணிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்துடைய கடைசி காலத்தில் என் உம்மத்து ரெண்டு விஷயத்தில் வரம்பு மீறுவார்கள். பார்த்தீங்களா, ஹதீஸை பாருங்க. சயகூனு கௌமுன், என் உம்மத்து கியாமத்து கடைசியில் வருவார்கள், ரெண்டுல வரம்பு மீறுவார்கள். என்ன தெரியுமா? யஅதத்தூன ஃபி துஆ வத் தஹூர், நேரம் கடந்து ரொம்ப நேரமா துஆ செய்வான். துவாவுக்கு ஒரு அளவு இருக்கிறது, ரொம்ப கடந்து போயிடக்கூடாது. ஒன்று வத்தஹூர், ஒலு செய்யறதற்கும் தண்ணீரை எவ்வளோ பயன்படுத்தணும் இருக்கிறது. வீணான முறையில் தண்ணீரை வேஸ்டாக பயன்படுத்தக்கூடாது. பாருங்க, சில நேரத்தில் பார்த்தா பள்ளிவாசல்ல பைப்பை திறந்து விட்டு அப்படியே பேசிட்டே இருக்கிறாங்க, அவங்க பாட்டில் பேசிட்டே இருக்கிறாங்க, பைப்புடைய தண்ணீர் போயிட்டே இருக்கிறது. அதை தான் நபி சொன்னார்கள், என் உம்மத்தின் பின்னால் ஒலுவுடைய விஷயத்திலையும் துவா விஷயத்திலும் வரம்பு கடந்து போவார்கள் என்றார்கள். அல்லாஹ் இதையெல்லாம் சூரத்துல் மாயிதாவிலே சொல்லித் தருகிறான். குறிப்பாக காபாவுக்கும் சில குறிப்பிடப்பட்ட சட்டம் இருக்குதுங்க. எல்லா பூமியை மாதிரி இல்லைங்க மக்காவுடைய பூமி. இந்த பூமி இருக்குதுல்ல, இங்கிருந்து மண்ணை எடுத்துட்டு நீங்க வேற எங்கேயாவது போடலாம், இங்கிருந்து கல்லை எடுக்கலாம். ஆனால் காபால இருந்து நீங்கள் ஒரு கல்லை எடுத்துட்டு வரக்கூடாது, மண்ணை எடுத்துட்டு வரக்கூடாது, செடி எடுக்கக்கூடாது, அங்கே கீழே கண்டெடுக்கப்பட்ட பொருளை கூட எடுக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய மரம் செடிகளை வெட்டக்கூடாது. அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதாவிலே காபாவுடைய கண்ணியத்தை பற்றி, அங்கே வேட்டையாடக்கூடாது. உலகத்தில் எந்த இடத்துலையும் வேட்டையாடலாங்க, காபால வேட்டையாடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் தலையில் இருக்கக்கூடிய பேனை கூட சாவடிக்க கூடாது, உயிரை கொல்லக்கூடாது. காபாவுடைய இடம் அவ்வளோ புனிதமானதுங்க. ஆனால் வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை நபியுடைய காலத்தில் ஒருவன் காபாவிலே வைத்து வெட்டப்பட்டான். அதுதான் வரலாறு. வேறு யாரையும் வெட்டினது கிடையாது. இப்னு ஹத்தல் என்று சொல்லுகின்ற மிக மோசமானவன், அவன் பதுங்குவதற்காக நபியை ரொம்ப கேவலப்படுத்தினவன். காபாக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிட்டு 3 நாளா வெளியில வரல. காபாவுடைய துணியை பிடித்து கொண்டான். நபிக்கு சொல்லப்பட்டுச்சு, யார சொல்லா 3 நாளாச்சு அவன் வெளியில வரல. நபி சொன்னார்கள், அவனை அங்கேயே வைத்து வெட்டுங்கள். காபாவுடைய துணி பிடித்து அங்கேயே வெட்டப்பட்டான் இப்னு ஹத்தல் என்பவன் வரலாறு. ஆனால் அங்கே எந்த ஒரு உயிரையும் கொலை செய்யக்கூடாது. ஒருவன் காபாவில் அமர்ந்து நான் ஒருவனை சாவடிப்பேன் என்று மனதில் நினைத்தான், செய்யலைங்க, மனதில் நினைத்தான். ஹதீஸில் வருகிறது, அவன் அவனை கொலை செய்து விட்டான். பார்த்தீங்களா? இப்போ இங்கே நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க பள்ளிவாசலில், ஒருத்தனை கொலை பண்ணலாம் நினைச்சீங்கன்னா கூட பாவம் கிடையாது. அதான் நினைச்சீங்கன்னா செஞ்சாதான் பாவம், கொலை செஞ்சதாக ஆகாது. ஆனால் காபாவில் ஒருவன் அமர்ந்து ஒருவனை கொலை செய்வதாக நினைத்தால் அவனை கொலை செய்து விட்டான் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், இதுவெல்லாம் காபாவுடைய சிறப்புகளை அல்லாஹு தாலா இந்த சூறாவில் சொல்லித் தருகிறான். எனவே இன்னைக்கு பள்ளிவாசல்லாம் பாங்க சொல்லப்படுது. என்னங்க பாங்கை? அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவில் வருகிற 58வது வசனம், அதைத்தான் பாங்கனுடைய சட்டம். வைதா நாதைத்தும் இல சலாத்தி தகதூஹா ஹுசுவம் வலைபா. நீங்கள் பள்ளிவாசலுக்கு போனால் பாங்க சொல்லிக்குங்க, தொழுது கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு இது போன்றது கிடையாது என்ற சூரத்துல் மாயிதாவிலே அல்லாஹ் இந்த சட்டத்தை எல்லாம் சொல்லித் தருகின்றான். எனவே சூரா மாயிதாவை ஓதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரத்துல் மாயிதா துதுஆ ஃபீ மலகூத்தில்லாஹ். இது அல்லாஹுடைய மலக்குமார்களுக்கு மத்தியில் இந்த சூறாவுக்கு பேர் என்ன தெரியுமா? அல் முன்கிதா என்று சொல்லுவாங்க. நமக்கு மத்தியிலே இது சூரா மாயிதா, மலக்குமார்கள் இந்த பேர், இந்த சூறாவுக்கு பேர் முன்கிதான்னு சொல்லுவாங்களாம். ஏங்க முன்கிதா என்று சொன்னால், துன்கிது சாஹிபஹா மின் ஐதி அல் மலாய்க்கத்தில் அதாப். பார்த்தீங்களா? இறந்து போனா மலக்குமார்கள் என்ன வேதனை வேணாலும் நம்மளை செய்யலாம். கபர்ல இருக்கக்கூடிய மலக்குமார்கள், வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய மலக்குமார்கள், அவர்கள் என்ன வேலை வேணாலும் வேதனை செய்யலாம். நபி சொன்னார்கள், மாயிதாவை ஓதுகின்றவரை எந்த மலக்கும் வேதனை செய்ய மாட்டார். மலக்கனுடைய கைகளில் இருந்து அவர் பாதுகாப்பு பெற்று விடுவார். அதனால்தான் இந்த பேரே முன்கிதான் வந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த சூறாவுக்கு சூரத்துல் அக்யார் என்று ஒரு பேர் இருக்கிறது. நல்லோர்கள் இதை அடிக்கடி ஓதுவார்களாம். இன்னைக்கு ரிஸ்குல ரொம்ப பிரச்சனை இருக்குதுங்க. ரொம்ப பேர் கடனை வாங்கிட்டு முடிக்கிறாங்க. ரொம்ப பேர் குடும்பத்துல சாப்பாடுகளுக்கு ரொம்ப கஷ்டப்படுகின்றார்கள். சூரத்துல் மாயிதா இருக்கு, நாம் பயம் தேவையில்லை. சூரா மாயிதா 120 ஆயத்து ஓத முடியலைங்க. வெறும் 118வது ஆயத்தை மட்டும் எடுத்து ஓதிக்கொள்ளுங்கள். 118வது ஆயத்து சூரத்துல் மாயிதாவிலே அதற்கென்று பிரபல்யமானது. நீங்கள் அதை ஓதினால் ரிஸ்குனுடைய வாசல் உங்களை தட்டும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் அதை பயன்படுத்தி பார்த்தவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள். அதே போன்று சூரத்துல் மாயிதால 11வது ஒரு ஆயத்து வருகிறது. ரொம்ப பேருக்கு சூனியம் வச்சு விட்டுறாங்க. அதை எடுப்பதற்கு என்னங்க செய்யறது?
லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போய் எல்லாம் செலவு செய்கிறார்கள். ஆனால் சூனியத்திலிருந்து விடுதலை கிடைக்கவில்லை. சூனியம் வைக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், சாஹிர் பின்னார், யாராவது ஒருத்தன் சூனியம் வச்சா அவன் நரகத்திற்கு போவான் என்றார்கள் பெருமானார். அவனை கொலை செய்வது ஹலால் என்றார்கள் பெருமானார். சூனியம் என்பது 7 பெரும் பாவங்கள்ல மிகப்பெரிய பாவம் என்றாலும் கூட அதை எடுப்பதற்கு 11வது வசனம் சூரத்துல் மாயிதாவில் வருகிறது. அது சூனியம் வைத்தவரை பாதுகாக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால உணவு சாப்பிடுகின்ற பட்டியல்களை போய் பாருங்க. சூரத்துல் மாயிதால என்னெல்லாம் சாப்பிடலாம். மையத்து சாப்பிடக்கூடாது, ஆனால் அந்த மையத்தில் மீன் வகைகள் சாப்பிடலாம். சொர்க்கத்தில் சாப்பிடுகின்ற சொர்க்கவாசி சாப்பிடுகின்ற முதல் உணவு மீன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீனுடைய எந்த வகையும் கடல் பிராணிகளை ஹலாலான முறையில் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று அல்லாஹு தாலா 10 வகையான உணவுகளை அது தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சூரத்துல் மாயிதா நமக்கு பட்டியல் போட்டு காட்டுகிறது. எனவே அல்லாஹு தாலா குறிப்பாக இந்த சூறாவிலே நஜ்ஜாஷி என்று சொல்லுகின்ற ஒரு மன்னர் 7வது ஜுசுடைய தொடக்கம் வ இதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல், இந்த குர்ஆனுடைய வசனத்தை நஜ்ஜாஷி என்ற அபூசீனாவுடைய மன்னர் கேட்ட பிறகு கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. உலகத்தில் நபியை அவர் பார்க்கவில்லை, ஆனால் சஹாபாக்குடைய கையால் ஈமானை ஏற்றுக்கொண்டு அவர் முஸ்லீம் ஆகிவிட்டார். நபியுடைய காலத்திலே நபிக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. வாழ்நாளில் நபி யாருக்கும் செய்யாததை நஜாஷிக்கு செய்தார்கள். சூரத்துல் மாயிதா நமக்கு சொல்லித் தருகிறது. நஜாஷி இறந்து போனார் என்ற செய்தி நபிக்கு கிடைத்தது. எல்லாம் ஜனாசா எப்படி தொழுவோம்? முன்னாடி மையத்து வந்துச்சுன்னா ஜனாசா தொழுவோம். ஆனால் வாழ்நாளில் மையத்தே வராமல் நபி ஜனாசா நடத்தினது நஜ்ஜாஷிக்கு மட்டும்தான். அபூசீனாவில் அவருடைய ஜனாசா இருக்கிறது. மதீனாவில் நபி அவர்களுக்கு காயிப் ஜனாசா என்று சொல்லுகின்ற ஒரு தொழுகையை நடத்தினார்கள். அதை வைத்து தான் இன்றும் அனுமதி இருக்கிறது. நம்முடைய நண்பர் யாரோ ஒருத்தர் சவுதியில் இறந்து போய்விட்டார். என்னங்க செய்யறது, ஜனாசா இல்லையேங்க. இங்கே பள்ளிவாசல் எல்லாரும் ஒன்று கூடி காயிப் ஜனாசா நடத்தலாம். ஏங்க நபி நஜ்ஜாஷிக்கு நடத்தினார்கள். அந்த வரலாறெல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதாவிலே அல்லாஹு தஆலா பல விஷயங்களை சொல்லித் தருகிறான். எனவே சூரா மாயிதாவை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹு தஆலா ரிஸ்குடைய வாசல், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிரமங்களை அல்லாஹ் போக்குகின்றான். குறிப்பாக இத்மாமுன் நிஅமா என்று சொல்லுகின்ற சூரத்துல் மாயிதா நமக்கு சொல்லித் தருகின்ற செய்தி, அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகள் நாம் நன்றி செலுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அஸ்ஹாபுல் மாயிதா எப்படி அவர்கள் தண்டிக்கப்பட்டார்களோ அவருடைய முகங்களை அல்லாஹ் குரங்குகளாக பன்றிகளாக மாற்றினான். வரலாறு சொல்லுகிறது. அவர்களைப் போல நான் யாரையும் வேதனை செய்யவில்லை என்று குர்ஆனும் சொல்லுகிறது. அல்லாஹு தஆலா சூரத்துல் மாயிதாவை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி அல்லாஹ் ரிஸ்கிலே விசாலத்தையும் விஸ்தீர்ணத்தையும் தருவானாக. நாம் வைத்திருக்கக்கூடிய நோன்பை அல்லாஹ் கபூலாக்கி சஹரிலே இஃப்தாரிலே நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.